என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, தமிழக மக்களின் உரிமைகளையும் நலனையும் கட்டி காக்கின்ற ஒரு பாதுகாப்பு அரணாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகரில் உலகமே வியக்கும் வண்ணம் நடைபெற்ற பல கின்னஸ் சாதனைகளை படைத்த புரட்சி யுகத்தின் எழுச்சி மாநாட்டு பேரணியில் அலை அலையாய் உணர்ச்சி பிரவாகமாய் வந்த உடன்பிறப்புகளின் கூட்டத்தை கண்டபோது பகல், மாலை, இரவு அனைத்தும் ஒன்றாகவே மாறிவிட்டன. எத்தகையதொரு லட்சிய போர்ப்படைக்கு தலைமை ஏற்று வழிநடத்தி செல்லுகின்றோம் என்பதை எண்ணி எண்ணி நான் மகிழ்ச்சி பெருமிதம் அடைந்தேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.